இன்றைக்கி நம்ம கிளாஸ் ஃபஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆரி ஸ்டாண்டு எப்படி ஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆரி ஸ்டாண்டு ஃபிட் பண்ணுறதுக்கு எயிட்டீன் இன்ச்சு ஸ்டாண்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அந்த பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து உயரத்தை கூட்ட குறைக்கிறதுக்காக மேலே ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் இதை அளந்து பார்க்கணும் அப்படின்னா சென்டரில் இன்ச்சு டேப்பை வச்சு அளந்து பார்க்கும்போது இது வந்து உள் சைடு வரும். இதுக்கப்புறம் தான் நமக்கு ஃப்ரேமு வெளியில் வரும். இது வந்து செவன்டீன் தான் உங்களுக்கு அதை அளந்து பார்க்கும்போது தெரியும். இதே இது நம்ம வெளியில் போடுவோம், ஒரு மர மரக்கட் மரத்தில் உள்ள ரிங்கில் வருவாங்க வரும். இந்த ரிங்கு தான் நமக்கு எயிட்டீன் இன்ச்சு. இதில் தான் நம்ம ஃப்ரேம், அதாவது கிளாத்து ஃபிட் பண்ணுறது இதில் தான் நம்ம பண்ணுவோம். இதில் ஃபிட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃப்ரேமில் மாட்டுவோம். இதே இது சிக்ஸ்டீன் இன்ச்சுலேயும் கிடைக்கி, இப்போ நிறைய மாடலில் கிடைக்கிது. நமக்கு எப்படி உங்களுக்கு நமக்கு வசதியாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கிடலாம். மெயின் வந்து எயிட்டீன் இன்ச்சு, எந்த வாங்கினாலும் எயிட்டீன் இன்ச்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா அதுதான் நம்முடைய ஆரி நம்ம ஃபுல்லாக முதுகெல்லாம் போடணும் அப்படின்னு நினச்சாலுமே எயிட்டீன் இன்ச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ நான் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிட்டேன். எதுக்காக திருப்பி போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம ஒரு சைடு மாட்டும் போது ஒரு சைடு தூக்கிக்கிட்டு நிற்க மாதிரி நிற்கும். ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு தேவைப்படும். இது வந்து யாரும் சப்போர்ட்டுக்கு தேவையில்லை. இப்போ ஸ்க்ரூவெல்லாம் கலத்திட்டு இந்த மாதிரி மாட்டிக்கோங்க. லைட்டாக ஸ்க்ரூ லூஸாக இருந்தாலுமே பிறவு ம எல்லா சைடு நாலு பக்கம் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக மாட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஸ்க்ரூ மட்டும் எனக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, கலத்தவே முடியலை. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப போராடி அதுக்கப்புறம் நான் ஸ்பே பேனர் வச்சு கலத்தினேன். இப்போ மாட்டியாச்சு. மாட்டின பிறகு எனக்கு ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தெரியுது. எங்கெங்கே ஸ்க்ரூ டைட்டாக இருக்குது, லூஸாக இருக்கோ அதெல்லாம் டைட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் எல்லா பக்கமும் டைட் பண்ணிட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த பிளாக் கலர் இருக்குது பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக அதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நாலு சைடும் ஒன்று போல் அந்த கால் உட்காரணும். உட்காந்தா தான் உங்களுக்கு ஸ்டாண்டு வந்து ஆடாது. ஆடிச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நம்ம தைக்கி இந்த துணி நம்ம எம்ப்ராய்டிங் போடும்போது ரொம்ப ஆடும். அதுக்காக தான் இப்போ ஃப்ரேமை நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இதுதான் ரிங்கு. இந்த ரிங்கில் அடுத்து நம்ம ரோப்பு எப்படி சுற்றலாம் அப்படிங்கிறத அடுத்த கிளாஸில் நம்ம பார்ப்போம். கண்டினியூவாக கிளாஸை கவனிங்க. கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர்.